Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸும் கூட சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ஹெல்த்துக்கு நல்லது, செய்கிறது ஈஸி, பிகினர்ஸும் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி காம்பினேஷனில் செஞ்சு கொடுத்தா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம வேர்க்கடலை ஒரு கப்பு வந்து வறுத்துக்கலாம். கருகாமல் நல்லா தோல் வந்து எடுக்கிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்து போட்டாச்சு. இப்போ அதே கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கூடவே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு நல்லா சூடான பிறகு ஒரு கால் ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஆறு ஏழு முந்திரி வந்து நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்திட்டு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து முந்திரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வேணாலும் சேர்த்திக்கலாம். வேர்க்கடலை சட்னி செய்கிறதுனால நான் முந்திரியை சேர்த்திட்டேன். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கிற பொடியாக நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு நான் ரவா எடுத்துருக்கிறேன், வெள்ளை ரவை. இது வந்து நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரையிலும் ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ரவா வந்து எப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போது அதே கப்பில் வந்து ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த ராகி மாவும் அந்த ரவாவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நெய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதனால நல்லா வறுவட்டுரும். பச்சை வாசனை போகிற வரையிலும் அந்த ராகி மாவு வந்து நல்லா வறுத்துக்கலாம். இல்லாட்டி கட்டி தட்டிரும். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறோம். உப்பு வந்து எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு வந்து நம்ம வெள்ளை ரவை ஒரு கப்பு, ராகி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். அதனால் வந்து நான் நாலரை அஞ்சு கப்பு வந்து நான் இது சாசரில் வச்சுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நாலரை கப்பு வந்து நான் ஊற்றிட்டேன். தண்ணி கரெக்டாக இருந்துச்சு நாலரை கப்பு.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். கட்டி படாது, பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். நம்ம நல்லா நெய்யிலே வறுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் கட்டியே கட்டாது. பயம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி நிறைய வச்சு வேகும்போது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ஸ்டொமக் பெயின் வந்துடும். ராகி மாவு வந்து வேகலை அப்படின்னா. இப்போ வந்து நல்லா வேகட்டும். நம்ம எல்லாமே சேர்த்திட்டோம். இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா பபிள் பபிளாக வந்து நல்லா வெந்து வருது. இப்போது ராகி களி எல்லாம் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ்வு. ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா அந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடாயில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நெய்யுடைய வாசனை அப்படியே டாமினேஷனாக இருக்குது. இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த உப்புமாவுக்கு வந்து நம்ம ராகி உப்புமாவுக்கு வேர்க்கடலை சட்னிக்கு நம்மளுக்கு தேவையான அளவு வந்து வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளி, உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ராகி களி, ராகி உப்புமா இதுக்கு எல்லாமே வேர்க்கடலை சட்னி தான் சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டா, ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. ராகி உப்புமா, ஆரோக்கியமான உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த உப்புமாவுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி தான் சூப்பர்பாக இருக்கும், அல்லது தக்காளி குழம்பு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி கப்பில் போட்டு சுற்றிலும் அந்த வேர்க்கடலை சட்னி ஊற்றி ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டா சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே விட்டால் நான் அப்படியே சாப்பிட்ருவேன், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு. வாயில் வச்சா கரையிற மாதிரி இருக்குது. Thanks for வாட்சிங்.